ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேரளா ஸ்டைல் எரிசேரி தான். பரங்கிக்காய், தட்டைப்பயிறு இதெல்லாம் போட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் கட் பண்ண பரங்கிக்காய் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மூடி போட்டு குக் பண்ணுங்கள். இது இந்த காய் சீக்கிரத்துலேயே வெந்துருங்க, அதனால் ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். மீன் வாயில் ஒரு ஜாரில் ஒரு கப் துருவின தேங்காய், ஒரு ஸ்பூன் சீரகம், அஞ்சு பல் சின்ன பூண்டு, பெருசாக இருந்தால் மூணு பல் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் அரையும் பாதியமாக அரைச்சிக்கணும். இப்போ காய் நல்லா தண்ணி வற்றி நல்லாவும் வெந்தும் ரெடி ஆகிடுச்சு. இதில் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் நாலு விசில் விட்டு எடுத்தால் தட்டைப்பயிரை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பயிறு வேக வச்ச தண்ணியும் ஆட் பண்ணி அரைச்ச தேங்காவை உள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. தாளிக்கிறதுக்கு ஒன்றரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு, மூணு காஞ்ச மிளகா கிள்ளி, அஞ்சு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணி அது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் ஹாஃப் ஸ்பூன் துருவின தேங்காய், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிஞ்சதும் காயில் இதை தாளிப்பை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி இறக்குங்க. அவ்வளோதான், சுவையான கேரளா ஸ்டைல் எரிசேரி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.